நீங்க சிஸ்டர்? நான் அம்பத்தூர் பிரதர். அம்பத்தூர் சைதாப்பேட்டை கேள்விப்பட்டிருக்கேன், நான் வந்ததில்ல. My guessing படி இந்த வண்ணாரப்பேட்டை அந்த லைன்ல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அக்காவுக்கு ஒரு வாட்டி சர்ஜரி பண்ணும்போது அந்த லைன்ல வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. சரியா தெரியல. புளியந்தோப்பு அந்த லைன்ல தானே பிரதர்? நான் கரெக்டா தப்பா கரெக்டா தெரியலையே. ப்ரோ சும்மா ஒரு கண்டென்ட் அவ்வளோதான், all fun. Guna bro okay okay அப்படிங்கிறாங்க நம்ம எஃப் பிரதர். சுவாதி சிஸ்டர், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க குணா ப்ரோ. நைட்டு சிக்கன் நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. தோசைன்னு சொல்லிட்டீங்க. இப்ப சொல்லுங்க என்ன சாப்பிட்டீங்க? இப்ப இவ்வளவு தூரம் நாங்க சொன்னதுக்கு நல்லா திட்டு விழுவோம், அதை மட்டும் தெரிஞ்சு போச்சு. கிண்டி அடுத்த சிஸ்டர். ஓ கிண்டி இல்லையா? சைதாப்பேட்டை அங்கேயா இருக்கு? இல்லையே. ஐயோ எனக்கு தெரியல. சரி எங்க வீட்டுக்காரர் ஒருத்தர் கேட்கிறேன். கிண்டி கிட்ட போகணுமா சைதாப்பேட்டை? ஓ ஓகே ஓகே. கிண்டினா போரூர் லைன்ல இருக்க அந்த கிண்டிங்களா பிரதர்? நான் முன்னாடி போரூர்ட்ட குடியிருந்தேன். அப்போ எனக்கும் கிண்டிக்கு பக்கம் தான் நினைக்கிறேன். சரி யா ஃபைன் அக்கா. இன்னையில இருந்து third month starting. So ultras test scan எடுத்து ஐபிஓ தான் அக்கா வந்தேன். அப்படியா? சூப்பர் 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 சிஸ்டர், செம்ம செம்ம. எடுத்தாச்சா? எடுத்துட்டீங்களா சிஸ்டர்? செக்கப்லாம் முடிஞ்சா? செம்ம. இன்னும் சைதாப்பேட்டையா? சேஞ்ச் பண்ணல சிஸ்டர். Okay okay. இல்லை எங்கள் வீட்டுக்காரர் வரட்டு, நான் கேட்குறேன் பிரதர். சைதா எனக்கு சரி, அவருக்கு தெரியும் ரூட்டு, எனக்கு தெரியாது. நான் அவர்கிட்ட கேட்குறேன். நான் அவ்வளோக்கெல்லாம் வெளில போகல பிரதர், அதனால தெரியல. இங்கே ஒர்க் பண்ற நீங்க சொந்த ஊரே சென்னை கிண்டி தானா? நீங்க சொல்லுங்க. சைதாப்பேட்டைய தூக்கி நீங்க இஷ்டப்பட்ட இடத்துல வச்சிருவோம். அங்கேயே இருக்கட்டும் பிரதர். எனக்காண்டி மாத்த வேணாம். அவ்வளவுதான், என்ன உருட்டு கட்டையில உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுவாங்க. எனக்கு ஏரியா தெரியாது பிரதர், அதனாலதான். என்ன ஊரு அது? சைதாப்பேட்டை. சைத்தானாப்பேட்டை. சைத்தானாப்பேட்டையா? சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை பாட்டே இருக்குல்ல.
வெஜ்ஜு தான் அக்கா இங்க. சஷ்டி அக்கா. ஓ! சோ நோ நான் வெஜ் இல்ல எடுத்தாச்சு அக்கா. 2 குட்டீஸும் நல்லா இருக்காங்க அக்கா. 2 பேருமே கேள். அப்படியா? Super, super, super. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சிஸ்டர். அருமை, அருமை, அருமை. 2 மகாலட்சுமி. Wow! Nice, nice. Super. Guna bro Saidapet famous. ஆமா, சைதாப்பேட்டை ஃபேமஸ் தான். டி நகர் வந்திருக்கீங்களா சிஸ்டர்? ஆமா, வந்திருக்கேன். டி நகர் வந்திருக்கேன். டி நகருமே ஒரே ஒரு தடவ வந்திருக்கேன். எப்போ அப்படின்னா, 2010ல வந்திருக்கேன். 2010ல வந்திருக்கேன். ஒரு நிமிஷம். எஸ் அக்கா, இன்னைக்கு சொல்லிட்டாங்க அக்கா. சூப்பர், சூப்பர், சூப்பர். அருமை. அதுக்கு தான் நான் சொன்னேன் வண்ணாரப்பேட்டை அந்த லைன்லயே அப்படின்னு கேட்டேன் என் பிரதர். அதுக்கு தான் நான் அப்படி கேட்டேன். நீங்க இப்படி புரிஞ்சிட்டீங்களா? என் ப்ரோ எனக்கு சென்னை பிடிக்காது. உங்க சொந்த ஊர் சொல்லுங்க. இங்க பாருங்க குணா ப்ரோ. உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றதா? குணா ப்ரோ உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றதா? குணா ப்ரோ கன்னியாகுமரி. கன்னியாகுமரியா? இப்ப உங்களுக்கு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குமே குணா ப்ரோ. ஆ, குளு குளுன்னு இருக்குமே. போங்க கன்னியாகுமரியா. அக்கா குட்டீஸ்க்கு எல்லாம் நாளைக்கு ஸ்கூல் ஓப்பனிங் அக்கா அப்படிதான் சொல்லியிருக்காங்க சிஸ்டர். எங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, 9ஆம் தேதி அப்படிங்கிறாரு. சரியா எனக்கு புரியல.